2025ஆம் ஆண்டின் 48வது சென்னை புத்தக கண்காட்சி YMCA மைதானம் நந்தனத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிகழ்வு காலை 11 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடைபெறுகிறது. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஆரம்பித்த இக்கண்காட்சி ஜனவரி 12 வரை நடைபெறும். இக்கண்காட்சியின் நுழைவு கட்டணம் ரூபாய் 10 மட்டுமே. இலவச பேருந்து மற்றும் பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. முதல் வாரத்தில் 2 லட்சம் மக்கள் பார்வையிட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டின் மொத்த வருகையின் 40% ஆகும். 47வது கண்காட்சியில், அதாவது கடந்த ஆண்டில் 20 லட்சம் பேர் பங்கேற்று 20 கோடி மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனையாயின. இந்த ஆண்டு மொத்தம் 904 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 500க்கும் மேற்பட்ட பதிப்பாளர்கள் பங்கேற்றுள்ளனர். முதல் முறையாக 120 பிரெயில் புத்தகங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இதில் சங்க இலக்கியங்களும் மற்றும் அரசு பதிப்புகளும் அடங்கும். குழந்தை எழுத்தாளர்கள் மற்றும் புதிய எழுத்தாளர்களுக்கான அறிமுகம் நடைபெற்றது. பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எழுத்தாளர்களுடன் சந்திப்பு, புத்தக வெளியீடுகள் மற்றும் அரிதான இலக்கியங்களை கண்டறியும் வாய்ப்பு. அவசர மருத்துவ உதவிக்காக மருத்துவ குழு தயார் நிலையில் உள்ளது. தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளன. என்ட்ரி, எக்ஸிட் மற்றும் எமர்ஜென்சி எக்ஸிட் பாதைகள் தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளன. கண்காட்சியினை பல துறை அமைச்சர்கள் வந்து பார்வையிட்டனர். கண்காட்சியில் பாதுகாப்பு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். குடும்பத்துடன் கண்காட்சியில் கலந்து கொண்டு புத்தகங்களை ஆராய்ந்து தமிழ் இலக்கியத்தில் பல பரிமாணங்களை அனுபவிக்கலாம்.